சிவ சிவ. திருவாசகம் சிவபுராணம். சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி என்ற தொடருக்கான பொருளை இங்கே பார்ப்போம். இங்கே நம் தேவன் என்று சொல்லி உலகோருக்கு எல்லோருக்கும் இறைவனை பொதுவாக வைத்து போற்றி செய்கிறார். அதை கவனிக்க வேண்டும். சீரார் பெருந்துறை என்றால் எல்லா திருவும் வந்து நிறைந்து இருக்கக்கூடிய, எங்கே இறைவன் வீற்றிருக்கிறாரோ அந்த திருத்தலத்திலே பஞ்சபூதங்களோட வெளிப்பாடுகளாக அனைத்தும் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஒரு நல்ல மழை பெய்யும், இப்போ தேவையான அளவுக்கு வெயில் அடிக்கும், தேவையான அளவுக்கு காற்றடிக்கும், ஒரு காப்பு எல்லாம் இருக்கும். மிகவும் சிறப்பாக அங்கே பூசணிகள் எல்லாம் ஏற்றி வந்தால் என்பது பொருள். அது அப் அவ்வளோ சிறப்புகள் பொருந்திய அந்த திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோயிலைத்தான் குறிக்கும் பெருந்துறை என்றால் அதையும் வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருந்துறை என்ற சொல் ஐம்பத்து நான்கு இடங்களிலே திருவாசகத்திலே வருகிறது. திருவார் பெருந்துறை நம் தேவன் செல்வனாகி கேடில் பெருந்துறைக்கோன் கோதில் பெருந்துறைக்கோன் தூணீர் தூணீர் பெருந்துறைக்கோன் தென் பெருந்துறை நாயகன் தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை போதலர் சோலை பெருந்துறை பிணிகட நல்கும் பெருந்துறை என்று அந்த பெருந்துறை பலவாறாக சிறப்பிக்கப்படுகிற படுகிறது. பல சொற்களால் வந்து சிறப்பிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சீர்கள் மிகுந்த அந்த பெருந்துறையிலே வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய தேவனாகிய பெருமானுடைய திருவடிகள் போற்றி என்கிறார் கோமல் சேகர். விடைபெறுகிறேன். வணக்கம்.